Needhi kadhaigal TV.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷம். வேதாபுரம் அப்படிங்கிற ஊரு. அது சாயந்தரம் ஆறு மணி. சூரியன் மறைஞ்சுக்கிட்டு இருந்தான். சில்லுன்னு காத்தும் வீசிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ராஜையாவும் அவனுடைய மனைவி ரங்கம்மாவும் மாட்டு வண்டியில வந்துகிட்டு இருந்தாங்க. ராஜையா குளிர் தாங்க முடியாம போர்வையை இழுத்து போத்திக்கிட்டு,
அப்பப்பா, என்னடி ரங்கம்மா இது, பல்லெல்லாம் குளிர் தாங்க முடியாம நடுங்குது. பேசாம வீட்லயே இருந்திருக்கலாம். நல்லா குளிர் காஞ்சிக்கிட்டு மிளகா பஜ்ஜியை சுட்டு சாப்பிட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா சூடா இருக்கிற ஊரை பார்க்க வந்திருக்கோம். இதெல்லாம் கட்டுக்கதை தான்.
நீங்க வேற சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு சோம்பேறித்தனம். அதான் ஊர்ல எல்லாரும் சொல்றாங்கல்ல, இந்த ஊர்ல குளிரே இருக்காது, நல்லா அனலா கதகதப்பா இருக்கும்னு. நேரா வந்துட்டோம்ல, ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம்.
வந்துட்டோம் தான். ஆனா என் கை காலெல்லாம் உறைஞ்சி போச்சு. இந்த குளிர்ல மாடால கூட நடக்க முடியல. அதோ அந்த ஆலமரத்தை தாண்டனா அந்த ஊர் வருமாமா. பார்க்கலாம் அப்படி அங்க என்ன அனலா இருக்குன்னு. அதேப்படி இவ்வளோ குளிர்ல அந்த ஊரு மட்டும் நல்லா கதகதப்பா இருக்கும்.
எல்லாரும் சொல்றாங்கன்னா அதுல பொய் இருக்குமா? எங்க ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் அந்த காத்த பாருங்க. அப்ப ராஜையா அந்த காத்த பார்த்து,
என்ன இந்த காத்துல அப்படி என்ன இருக்கு?
என்ன இருக்கா, இவ்வளவு நேரம் குளிர் காத்து தானே வீசிக்கிட்டு இருந்துச்சு, ஆனா ஆலமரத்தை தாண்டி வந்த உடனே அனல் காத்து வீசுதே, உங்களுக்கு வித்தியாசம் தெரியல? அப்ப ராஜையா ஆச்சரியமா,
அட ஆமா ரங்கம்மா, இப்ப என் உடம்பு முழுக்க அனல் காத்து தான் தொட்டுட்டு போகுது. சூரியனும் மறைஞ்சாச்சு. அனல் எங்க இருந்து வருது? ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
அதுதானே இந்த ஊரோட மகிமையே, வாங்க உள்ள போனா உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஊருக்குள்ள ரெண்டு பேரும் போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஊர்ல இருக்கிற காட்சியை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஊர்ல எல்லாரும் மெல்லிசான துணிகளை தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. யாரும் ஒரு ஸ்வெட்டரையோ ஒரு தொப்பியையோ போட்டுக்கிட்டு இல்ல. அதை பார்த்து அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
ரங்கம்மா, அந்த பையனை பாத்தியா? உடம்புல சட்டை கூட போடாம இருக்கான். அவனுக்கு குளிராதா? இவ்வளோ நேரம் எனக்கு குளிரா இருந்துச்சு, ஆனா அவங்கள பார்க்கும்போது எனக்கு வேர்த்து ஊத்துதே.
அட ஆமாங்க, எல்லாரும் தெருவுல நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, சுறுசுறுப்பா இருக்காங்க. நம்ம ஊர்ல இந்நேரத்துக்கு எல்லாரும் படுத்துடுவாங்களே, ஆனா இவங்க எல்லாரும் ஏதோ சந்தையில இருக்கிற மாதிரி இருக்காங்க.
அதெல்லாம் சரி, ஆனா இந்த அனல் எங்க இருந்து வருது? இங்க எங்கேயும் நெருப்பு மூட்டின மாதிரி கூட இல்லையே.
அதை தெரிஞ்சுக்க தானே வந்திருக்கோம். வண்டியை அந்த சத்திரத்துக்கு விடுங்க. இன்னைக்கு ராத்திரி அந்த சத்திரத்துல தங்கிட்டு நாளைக்கு காலையில ஊரை சுத்தி பார்க்கலாம்.
சரி சரி, ஆனா எனக்கு பசிக்குது. இந்த அனல் காத்துல பசி அதிகமாகுது.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. முதல்ல வண்டியை நிப்பாட்டுங்க.
ராஜையா ரங்கம்மா ரெண்டு பேரும் ஒரு சத்திரத்துல வண்டியை நிப்பாட்டினாங்க. அந்த சத்திரத்தோட முதலாளி அவங்கள வரவேற்றாரு. கொண்டு வந்த பொருட்களை எல்லாத்தையுமே சத்திரத்துல வச்சுட்டு ராஜையா ரங்கம்மா ரெண்டு பேரும் ஊரை சுத்தி பாக்குறதுக்காக கிளம்புனாங்க. ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு வீட்டுலயும் ஏதோ வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. சில பேர் கூடு பின்றாங்க, சில பேர் அரிசியை போட்டு அரைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஏன் ரங்கம்மா, இப்ப ராத்திரி எட்டு மணி ஆச்சு, எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு சோர்வா இருக்காதா, தூக்கம் வராதா?
நீங்க ஒண்ணு கவனிச்சிங்களா? அவங்க செய்யறது வேலைதான், ஆனா சோர்வாவோ கோவமாவோ செய்யல. பாட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமா செய்யறாங்க.
இந்த நேரத்துல வேலை செஞ்சாதான் வயிறு நிறையுமா என்ன? ராத்திரி நேரம் படுத்து தூங்கலாம்ல, அதான் பகல் இருக்கே.
ஒருவேளை இந்த ஊரு சூடா இருக்க காரணம் அதுவா இருக்குமோ? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும் போது இந்த அனல் உருவாயிருக்குமா
சுமாரு ரங்கம்மா, மனுஷங்க ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும் போது அனல் எப்படி உருவாகும்? இது கவிதைக்கு வேணும்னா நல்லா இருக்கலாம், ஆனா நாம உண்மையை தெரிஞ்சுக்கணும். வா, அங்க ஒரு பெரியவர் உக்காந்துக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட கேட்கலாம்.
அப்படின்னு அவங்க வீரையாவோட வீட்டுக்கு போனாங்க. அங்க வீரையா மண்பானைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
ஆ ஏங்க, இந்த குளிர்காலத்துல இந்த நேரத்துல உக்காந்து மண்பானையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு குளிர் எடுக்கலையா? யார் நீங்க? ஊருக்கு புதுசா? எங்களுக்கு ஏன் குளிர போகுது? வேலை செய்யும் போது இருக்கிற குளிரெல்லாம் பறந்து போயிட போகுது. இந்த ஊர்ல சோம்பேறித்தனம் குளிர கூப்பிடும், உழைப்பு குளிர துரத்தும்னு வழக்கம் இருக்கு.
நீங்க சொல்றது கேட்க நல்லா இருக்கு. உண்மையிலே உங்க ஊர்ல குளிர் கம்மியா தான் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? வீரையா சிரிச்சுக்கிட்டே,
எங்க ஊரு மண்ணுக்கு கீழே நெருப்பெரியுதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நாங்க அதை நம்பல. நாங்க யாரும் சும்மா இருக்க மாட்டோம். பகல் முழுக்க வயல்ல வேலை பார்ப்போம், வீட்டுக்கு வந்ததும் வீட்டில் வேலை பார்ப்போம். அதனால தான் எங்க ஊரு சூடா இருக்கு. என்னது, வீட்டுக்கு வந்து வேலை செய்யறதால கதகதப்பா இருக்கா? சரி சரி, நீ உன் வேலையை பாருப்பா.
அவங்க ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகும்போது ஊருக்கு நடுவுல ஒரு பெரிய பந்தல் போட்டு அங்க ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க ஆம்பளைங்க எல்லாரும் சேர்ந்து பெரிய பெரிய பாத்திரத்துல சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்க அனல் அதிகமா இருந்துச்சு.
அடடா, இங்க தான் அனல் அதிகமா இருக்கிறாங்கம்மா. ஊருக்காரங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சமைக்கிறாங்க, அதனால தான் அனல் அதிகமா இருக்கு போல. ஊர்ல ஒரு வேளை எதுனா விசேஷமோ?
யாருக்கிட்டையாவது கேட்டா சொல்ல போறாங்க. இருங்க, யாரையாவது கூப்பிடுறேன்.
ஏமா, இங்க என்ன நடக்குது? தினமும் அன்னதானம் பண்றீங்களா?
அப்போ ஒருத்தங்க வந்து, இல்லைங்க, இது எங்க ஊரு கூட்டு சமையல். குளிர்காலத்துல ஒவ்வொரு வீட்டையும் சமைக்கிறது கஷ்டம் இல்லையா? ஒவ்வொரு வீட்டுல அப்பா அம்மா இல்லாத பசங்க இருக்காங்க, வயசானவங்களும் இருக்காங்க. அவங்களால குளிர் தாங்கிக்க முடியாது. இந்த நாலு மாசம் ஊர்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இங்கதான் சமைப்போம். ரங்கம்மா அதை கேட்டு, கூட்டு சமையலாம் நல்லா இருக்கே, அப்ப யாருக்கும் அதிகமா சிரமம் இருக்காது, எல்லாரும் வயிறார சாப்பிடவும் செய்யலாம்.
யோசனை நல்லா தான் இருக்கு. ஆனா யாரு செலவு பண்றது? யார் அதிகம் சாப்பிட்றாங்க, யாரு குறைவா சாப்பிட்றாங்கன்னு தெரியணுமே.
அதனால என்னங்க, எல்லாரும் அவங்கவுங்க வீட்ல இருந்து அரிசி பருப்பு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இல்லாதவங்களுக்காக இருக்கிறவங்க கொண்டு வருவாங்க. அடுப்பு எரியறதுனால இங்க சுத்தி எல்லா இடமும் கதகதப்பா தான் இருக்கும். ராத்திரி யாருக்காவது குளிரா இருந்தா இங்கே வந்து படுத்துருவாங்க.
ஓஹோ, அப்ப இந்த நெருப்பால தான் ஊரு அனலா இருக்கா? நான் மனுஷங்களோட உழைப்புன்னு சொன்னப்போ நம்பல. ஆனா இந்த காரணத்தை நான் நம்புறேன்.
வெறும் நெருப்பு மட்டும் இல்லைங்க, இந்த நெருப்புக்கு பின்னாடி இருக்கே இவங்களுடைய ஒற்றுமை, இதுதான் இந்த ஊரை அனலா வச்சிருக்கு. நம்ம ஊர்ல எல்லாரும் குறுக்குல செவரை கட்டி ஒருத்தங்க முகத்தை ஒருத்தங்க பாத்துக்காம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இவங்க எல்லாரும் எப்படி ஒண்ணு ஒண்ணுமா வாழ்றாங்கன்னு பாருங்க.
சும்மா ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்காத ரங்கம்மா. எனக்கு பசிக்குது, நாமளும் சாப்பிட முடியுமான்னு கேளு.
தாராளமா. எங்க ஊருக்கு வரவங்க எல்லாருமே எங்களுக்கு தெய்வத்துக்கு சமம். உங்களுக்காக சாப்பாடு போடுறது எங்க ஊருக்கு ரொம்பவும் பெருமைதான். ராஜையா ரங்கம்மா மண்டபத்துக்குள்ள போய் உக்காந்தாங்க. அங்க ஊர்ஜனங்களும் அவங்கள சுத்தி உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப புதுசா இருந்துச்சு. அப்ப ராஜையா சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு,
ரங்கம்மா, இந்த சாப்பாடு ரொம்ப சுவையா இருக்கு. வீட்டில் நீ செய்யறத விடவே நல்லா இருக்கே.
நம்ம வீட்டுல நான் தனியா கஷ்டப்பட்டு சமைப்பேன். இங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா சமைக்கிறாங்க. அதனாலதான் நம்ம சாப்பிடுற சாப்பாடு இவ்ளோ சுவையா இருக்கு.
உண்மைதான், இங்க எனக்கு குளிரவும் மாட்டேங்குது. இந்நேரம் நம்ம ஊர்ல இருந்தா பத்து போர்வையை போத்தி இருப்பேன். ஆனா இங்க எதுவுமே போடலைனாலும் நல்லா தான் இருக்கு.
ம், நீங்க ஒண்ணு கவனிச்சிங்களா? இந்த ஊர்ல யாரும் சும்மாவே இல்ல. சின்ன பசங்க எல்லாரும் பரிமாறுறாங்க. வயசானவங்க எல்லாருமே இலைய வச்சு தட்டு பின்றாங்க. ஆனா நீங்க எல்லா வேலையும் செய்யறதுக்கு சோம்பேறித்தனப்படுறீங்க. இங்க பாருங்க எல்லாரும் சுறுசுறுப்பா இருக்கிறத. அப்ப ராமையா எல்லாத்தையும் பார்த்து,
ரங்கம்மா, என்னை திட்டலனா உனக்கு தூக்கம் வராதில்ல? இருந்தாலும் சந்தோஷமா தான் இருக்கு. குளிர்காலத்துல சூடான ஊருன்னு கேள்விப்பட்டதும் நான் நம்பல. ஆனா இந்த ஊர்ல இருக்கிறவங்க சேர்ந்து உருவாக்குன அனல்னு இப்பதான் தெரியுது.
மனுஷங்க தனியா இருந்தா எதுவும் சாதிக்க முடியாது. ஒன்னா சேர்ந்தா எது வேணும்னாலும் சாதிக்கலாம். நாம இவங்கள மாதிரி இல்லாம இன்னும் தனித்தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
உண்மைதான். நாளைக்கு நாம நம்ம ஊருக்கு போனதும் நாமளும் இவங்கள மாதிரியே பண்ணலாமா? வீட்டுக்கு முன்னாடி குளிர்காய நெருப்பு மூட்டி எல்லாரையுமே கூப்பிடலாம்.
ரங்கம்மா அதை கேட்டு, அப்பாடா, இப்போவாவது உங்களுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சே, சந்தோஷம். சாப்பிட்டு முடிச்சதும் சாந்தம்மா அவங்கள ஊர் எல்லையில இருக்கிற ஒரு பள்ளத்துக்கிட்ட கொண்டு போனாங்க. அந்த பள்ளத்துல இருந்து அனல் வெளியில வந்துகிட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி கேட்டீங்கல்ல இந்த அனலுக்கு காரணம் என்னன்னு. ஊருக்கு நடுவுல எரியற நெருப்பு ஒரு காரணம்னா இது இன்னொரு காரணம். ராஜையா ஆச்சரியமா,
என்ன இது, சுடு தண்ணி குளமா?
இல்ல இல்ல, இது எங்க ஊரு இயற்கை உரம். எங்க வீடுங்கள்ல மாடுங்க போடுற சாணம், பயன்படுத்துற காய்கறி தோலுங்க, அப்படியே காஞ்சி போன இலையெல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க போடுவோம். இது அழுகி போகும்போது இதுல இருந்து ஒரு அனல் உருவாகும். அந்த அனலை குழாய் மூலமா ஊருக்கு நடுவுல இருக்கிற சில இடங்களுக்கு நாங்க கொண்டு போய் விடுவோம். அதை கேட்டு ராஜையா,
என்னது, குப்பையிலிருந்து அனலா? இது நல்ல விஷயமா இருக்கே.
பாத்தீங்களாங்க, இவங்க எதையும் வீணாக்குறதில்ல, கடைசியில குப்பையையும் பயன்படுத்துறாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? குப்பைக்கு நெருப்பு வச்சு புகையை மூட்டி அந்த புகையை சுவாசிச்சு நம்மளுடைய உடம்ப கெடுத்துக்கிறோம். இது எங்க முன்னோர்கள் எங்களுக்கு கத்துக் கொடுத்த பாடம். இயற்கையை நம்ம நேசிச்சா அது நம்மள பாதுகாக்கும். இந்த முறையில கொசுவும் எங்க ஊர்ல இருக்காது.
ரங்கம்மா, நான் இந்த ஊருக்கு வந்து நிறைய கத்துக்கிட்டேன். நான் இந்த அனலா இருக்கிற ஊரை பார்க்க மட்டும் வரல, இந்த ஊர்ல இருந்து நிறைய கத்துக்கிட்டு என் ஊருக்கு போறேன்.
சந்தோஷங்க. பயணங்கிறது புது இடத்த பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, புது விஷயத்த கத்துக்கிறதுக்காகவும் தான். அன்னைக்கு ராத்திரி படுத்து தூங்கும்போது ராஜையாவுக்கு போத்திக்க போர்வை கூட தேவைப்படல. அடுத்த நாள் காலையில ஊஜனங்க எல்லாரும் எழுந்திருச்சு அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ராஜையா அதை பார்த்து,
ரங்கம்மா, நான் ஒரு நல்ல தூக்கத்தை தூங்கி எழுந்தேன். கனவு கூட வரல.
மனசு அமைதியா இருந்தா தூக்கமும் நல்லாதாங்க வரும், வாங்க கிளம்பலாம். அவங்க ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்களுக்கும் சாந்தம்மாவுக்கும் நன்றியை சொல்லிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்பி போய்கிட்டு இருந்தாங்க.
ரங்கம்மா, இந்த ஊரை விட்டு போறத நினைச்சா கவலையா இருக்கு. இந்த அனலு இங்க இருக்கிற காத்துல மட்டும் இல்ல, இந்த ஊர் மக்களோட பேச்சுலையும் இருக்கு.
ஆமாங்க, நாம நம்ம ஊருக்கு போனதுக்கு அப்புறம் குளிர்காய நெருப்பு மட்டும் மூட்டுறதில்ல, இந்த கூட்டு சமையலை பத்தியும் பேசுவோம். அப்பதான் ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஒற்றுமையா இருக்க முடியும்.
நிச்சயமா நம்ம கிட்ட வேலை செய்யற வேலையாட்கள் கிட்டயே முதல்ல ஆரம்பிக்கலாம். அவங்களுக்கு பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாம நிறைய வசதிகளையும் செஞ்சு கொடுக்கணும்.
வண்டி ஆலமரத்தை தாண்டுச்சு. காத்து சில்லுன்னு வீசுச்சு. ராஜையா அவனுடைய சால்வையை எடுத்து போத்திக்கிட்டான். ஆனா மனசுக்குள்ள அந்த ஊரோட ஞாபகத்தை சுமந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தான். ராஜையா ரங்கம்மா அவங்க ஊருக்கு திரும்பி வந்தாங்க. ஆனா பழைய ஆட்களா இல்ல, அவங்க மனசுக்குள்ள பல யோசனையோட வந்தாங்க. வேதபுர கிராமம் அவங்களுக்கு ஒரு அனுபவத்தை மட்டும் கொடுக்கல, அவங்க ஊரோட மாற்றத்துக்கு ஒரு விதையாவும் இருந்துச்சு. குளிர்காலத்துல அனலா இருக்கணும்னா அத வானிலைய மாத்துறது கிடையாது, நம்மளுடைய பழக்க வழக்கத்தை மாத்துறது அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, ஒற்றுமையும் கஷ்டப்படுற குணமும் இயற்கையை நல்லபடியா பயன்படுத்திக்கிற விதமும் இது தெரிஞ்சிருந்தா எல்லா கஷ்டத்தையும் தாண்டி வரலாம். அப்படியே மனுஷங்களுக்கு மனுஷங்க உதவி செய்யற குணமும் இருந்தா எல்லா பிரச்சனையும் தீரும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷம். தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு அழகான ஊரு தான் அந்த ஊரு. ஆனா அந்த ஊர்ல இது சித்திரை மாசம், அதனால வெயில் அதிகம். ஊருக்கு வறட்சியும் வந்துச்சு. குடிக்க கூட தண்ணி இல்லாத ஒரு நிலைமை. அந்த ஊர்ல அறுபது வயசான ராமையா, ஐம்பத்தஞ்சு வயசான கௌரி அப்படிங்கிற தம்பதிகள் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மதிய நேரம் அவங்க வீட்டு திண்ணையில கையில விசிறிய பிடிச்சுக்கிட்டு காத்து வீசிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க புருஷனும் பொண்டாட்டியும். அப்ப ராமையா,
ஏன் கௌரி, என்ன இந்த வருஷம் வெயில் இப்படி அடிக்குது? குடிக்க தண்ணி கூட இல்லையே. வீட்டுக்கு பின்னாடி இருந்த வேப்ப மரம் கூட வாடி போச்சு. நாம எப்படி தான் வாழ போறோமோ?
அட ஆமாங்க, காலையில நம்ம ஊரு கிணத்துல தண்ணி எடுத்துட்டு வரலான்னு போனா கஷ்டப்பட்டு ஒரு பானை தண்ணி கிடைச்சிது. அந்த தண்ணியும் சேறு கலந்துதான் வருது, வடிகட்டி தான் குடிக்கணும். ஆனா அந்த தண்ணியும் தீந்து போச்சு. இப்போ சாயந்தரத்துக்கு என்ன பண்றது?
சாயந்தர கதையை அப்புறம் பார்க்கலாம். இப்ப தொண்டை நனையிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடு.
இருக்கிறது ரெண்டு சொம்பு தண்ணி, இப்பவே குடிச்சிட்டா ராத்திரிக்கு என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, ராத்திரிக்கு அந்த தண்ணிய குடிச்சுக்கலாம்ல. சரியா அப்பதான் அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு மாட்டு வண்டி நின்னுச்சு. அதுல இருந்து ராஜையா அவருடைய மனைவியான ரங்கம்மா ரெண்டு பேரும் இறங்குனாங்க. இவங்க ரெண்டு பேரும் ராமையாவுக்கு தூரத்து சொந்தம், அடுத்த மாவட்டத்தில இருந்து வந்திருந்தாங்க. ராமையா ஆச்சரியமாவும் பதட்டமாவும்,
யாரது? ராஜையாவா? இந்த வெயில்லையா?
அப்ப ராஜையா வண்டியை விட்டு இறங்கி,
நான் தான் மச்சான், நான் தான். எப்படி இருக்கீங்க? ஏன் இப்படி பார்க்கறீங்க? சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தா சந்தோஷப்படணும். பேயடிச்ச மாதிரி இருக்கீங்களே. ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மாமா. இந்த வெயில இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களேன்னு ஆச்சரியமா பார்த்தேன். வாங்க வந்து உக்காருங்க.
அப்போ கௌரி வெளியில வந்து விருப்பமே இல்லாம, வாங்கண்ண வாங்கண்ணி, என்ன இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? அப்ப ரங்கம்மா முகத்தை தொடச்சுக்கிட்டு, ஒன்னும் இல்ல கௌரி, என் பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு போய்கிட்டு இருந்தோம். வழியில தானே உங்க வீடு இருக்கு, உங்களை அப்படியே பார்த்துட்டு போலாம், அப்படியே மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு போலாம் அப்படின்னு இவர் தான் சொன்னாரு. பாவம் கௌரி ரொம்ப கவலையா, ஓ சாப்பிட வந்தீங்களா, வாங்க வாங்க, சொந்த பந்தத்தை நல்லா கவனிக்கணும்னு சொல்லுவாங்க, வந்து உக்காருங்க. அப்ப ராமையா கௌரி கிட்ட,
கௌரி, கேட்டியா? சாப்பிட வந்திருக்காங்க. வீட்டில் அரிசி பருப்பு இருக்கு, ஆனா தண்ணி இல்லையே. எப்படி சாப்பிட கொடுப்ப? எதை குடிக்க கொடுப்ப?
அப்ப கௌரி ரகசியமா, நான் மட்டும் என்ன பண்றது, தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு, வந்தவங்கள அப்படியே அனுப்ப முடியாதே, இருக்கிற தண்ணியை வச்சு அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துடலாம், நாம தண்ணிக்கு என்ன பண்ண போறோன்னே தெரியல. அப்ப ராஜையா திண்ணையில கால் மேல கால் போட்டு உக்காந்து,
ஏன் மச்சான், உங்க ஊர்ல வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு போலயே. எங்க ஊர்லயும் வெயில் இருக்கு, ஆனா ஆத்து நிறைய தண்ணி இருக்கிறதால காத்து ஜில்லுன்னு வீசும். என்னன்னு சொல்ல சொல்ற மாமா எங்க கஷ்டத்தை. எங்க ஊர்ல மழையும் பெய்ய மாட்டேங்குது, தண்ணி வசதியும் இருக்க மாட்டேங்குது. ஒரு குடம் தண்ணிக்கு எல்லாரும் தவிக்கிறோம்.
அடியே கௌரி, வெயில்ல வந்திருக்கோம், தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் மோர் கொண்டு வா. அப்ப உள்ள இருந்து கௌரி, மோரா, குடிக்கவே தண்ணி இல்லைங்கிற, இவங்களுக்கு மோராமா மோரு அப்படின்னு நினைச்சு வெளியில வந்து, அண்ணி எங்க மாடு இப்பெல்லாம் பால் கறக்கிறதே இல்ல, அதான் தயிர் இல்ல, வேணும்னா வெல்லம் போட்டு பானங்க கொண்டு வந்து கொடுக்கவா?
பானகமா? இந்த வெயில பானகம் குடிச்சா இன்னும் தாகம் அதிகமா எடுக்கும். பேசாம ஒரு குடம் தண்ணி கொண்டு வந்து கொடு, முகத்தை கழுவிக்கிட்டு தண்ணிய குடிச்சுக்கிறேன். ஒரு குடம் தண்ணியா? மாமா, இந்த ஊர்ல தண்ணியோட மதிப்பு உனக்கு தெரியல. இங்க ஒரு குடம் தண்ணி ஒரு கிலோ தங்கத்துக்கு சமம். தண்ணிய பார்த்து செலவு பண்ணுங்க. என்ன மச்சான், சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், தண்ணிக்கு கணக்கு பேசுற, நல்லாவா இருக்கு?
அதானே, நாங்க என்ன உங்க சொத்தையே எழுதி கொடுக்க சொல்லி கேக்குறோம்? குடிக்க தண்ணி தானே கேட்டோம், அதுக்கு இப்படி எல்லாம் சொல்லலாமா? அப்போ கௌரி ரொம்பவும் கவலையா, தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணி, எங்க ஊர்ல கொஞ்சம் தண்ணிக்கு பிரச்சனை. வீட்ல இருக்கிறது பாதி பானை தண்ணி தான். அதை நீங்க முகத்தை கழுவிட்டீங்கன்னா நான் சமைக்கிறதுக்கு என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? அதனாலதான் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்கன்னு சொல்றேன். ராஜையா கோவமா,
ஓஹோ, முகம் கழுவ கூட தண்ணி இல்லைன்னு சொல்ற அதானே? சரி, ஏதோ ஒன்று சமைச்சு போடு, சாப்பிட்டுட்டு போறோம். இங்க இருக்க பிடிக்கல.
கௌரி சமையலறைக்குள்ள போனா. ராமையா பின்னாடியே போனா.
கௌரி, அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க, எதனா பண்ண.
என்ன என்ன பண்ண சொல்றீங்க? சோறு வடிக்கணும்னா தண்ணி வேணும், குழம்பு செய்யணும்னா தண்ணி வேணும். கிணத்துல தண்ணி இருக்கான்னு போய் பார்த்தா ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்கவே இல்லை. இருக்கிற தண்ணியில அவங்களுக்கு சமைச்சு கொடுத்தா குடிக்க தண்ணி கேட்டா என்ன பண்ணுவேன்?
சரி, ஒன்று பண்றேன். நம்ம ஊர் எல்லையில ராமுவோட குளத்துல ஒரு சின்ன பள்ளத்துல தண்ணி இருக்குன்னு கேள்விப்பட்டேன். நான் போய் அந்த தண்ணியை கொண்டு வரேன்.
அதுக்கு ரெண்டு மைல் தூரம் நடக்கணுமே. இந்த வெயில நீங்க நடந்து போயிட்டீங்கன்னா மயக்கம் வரும். வேணாம், போக வேணாம்.
பரவாயில்ல கௌரி, வீட்டுக்கு வந்தவங்களை கவனிக்கலனா தப்பாயிடும். அவங்களுக்கும் நம்ம நிலைமை புரிய மாட்டேங்குது. நான் போய் தண்ணியை கொண்டு வரேன், நீ இருக்கிறதுல சமையல் பண்ணு.
பாவம் ராமையா குடத்தை எடுத்துக்கிட்டு அந்த வெயில்ல தண்ணி கொண்டு வர்றதுக்காக கிளம்புனா. கௌரி கண்ணுல கண்ணீரோட சமையல் வேலைய ஆரம்பிச்சா. இந்த பக்கம் ராஜையா ரங்கம்மா ரெண்டு பேரும் திண்ணையில கோவமா உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க.
பாத்தியாடி ரங்கம்மா, இவங்க நிலைமை எப்படி இருக்கு? நமக்கு குடிக்க தண்ணி தர மாட்டேங்கிறாங்க, ஆனா சமையல் செய்றாங்களாமா. நம்மளை பத்தி யோசிக்காம ராமையா எங்கேயோ போயிட்டான்.
ஆமாங்க, ரெண்டு பேரும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாம வந்து தப்பு பண்ணிட்டோம். நாம இங்க வராம அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். அடுத்த அரை மணி நேரத்துல ராமையா ரொம்பவும் கஷ்டப்பட்டு வெயில்ல வேர்வைய தொடச்சுக்கிட்டே பானையில தண்ணிய கொண்டு வந்து வச்சான். பாவம் அவன் காலு நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. ராமையா ரொம்ப சோர்வா,
மாமா, இந்தா மாமா தண்ணி, நல்ல தண்ணி தான். இதில் முகம் கை காலை கழுவிக்கிட்டு வந்து சாப்பிடுங்க.
ராஜையா ராமையாவோட நிலைமைய புரிஞ்சுக்காம,
எவ்வளோ நேரம் மச்சான் தண்ணி கொண்டு வர? ஒரு மணி நேரமா? பசி வேற தாங்கல.
அது கேட்டு ராமையா,
ரொம்ப தூரம் இல்லையா மாமா? அதான் அவ்வளோ தூரம் போய் மணலை நோண்டி அதுக்கு கீழே இருக்கிற தண்ணி எடுக்க நேரம் ஆயிடுச்சு. தப்பா எடுத்துக்காதீங்க.
அப்போ கௌரி வெளியில வந்து புருஷனோட நிலைமைய பார்த்து, என்னங்க இது, ஏன் இப்படி ஆயிட்டீங்க? அண்ணா, ரெண்டு மைல் தூரம் நடந்து போய் என் புருஷன் உங்களுக்காக தண்ணிய கொண்டு வந்திருக்காரு. அவரை பார்த்தா கூடவா உங்களுக்கு தெரியல? அவருடைய நிலைமைய புரிஞ்சுக்க முடியாதா?
ராஜையா ஆச்சரியமா,
ரெண்டு மைல் தூரம் தண்ணி கொண்டு வர போனானா?
ஐயோ உண்மையாவ தம்பி, எங்களுக்கு தெரியாது, எது பின்னாடி கிணறு இருக்குன்னு நினைச்சோம்.
பரவாயில்லங்க, உங்க தாகம் தீந்தா அதுவே போதும். வாங்க சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிட போய் உக்காந்தாங்க. ராஜையா ரங்கம்மா ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு பானையில இருக்கிற தண்ணிய பார்த்தப்போ அதோட நிறம் கொஞ்சம் மஞ்சள் நிறமா இருந்துச்சு. அப்போ ராஜையா அந்த தண்ணிய பார்த்து,
மச்சான், இந்த தண்ணி என்ன மண்ணு நிறத்துல இருக்கே? ஆமா மாமா, அது மணல்ல இருந்து எடுத்த தண்ணி இல்ல, வடிகட்டன. ஆனாலும் நிறம் அப்படியே இருக்கு. தண்ணி குடிக்க நல்லா தான் இருக்கும். மச்சான், என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். என்னாச்சு மாமா? நான் என்னமோ என்னோட வசதிக்காக தண்ணி கொண்டு வான்னு சொல்லிட்டேன். ஆனா எனக்காக இந்த வெயில்லையே ரெண்டு மணி நேரம் நடந்து போய் தண்ணி கொண்டு வந்திருக்கியே. ஆனா உன்னை குறை குறையா சொல்லிக்கிட்டு இருந்தனே, என்னை மன்னிச்சிடு, நான் பண்ணது பெரிய தப்பு.
ஆமா கௌரி, வெயில் காலத்துல சொந்த பந்தம் வந்தா நரகம்தான் அப்படிங்கிறது எனக்கு இப்பதான் புரியுது. நாங்க உங்க வீட்டுக்கு வந்து உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டோம். அப்படி சொல்லாதீங்க அக்கா, எங்க வீட்டுக்காக வந்திருக்கீங்க, உங்களை பாத்துக்க வேண்டியது எங்க கடமை, இதுல கஷ்டம் என்ன இருக்கு?
இல்லம்மா, என் பொண்டாட்டி சொன்னது உண்மைதான். இந்த நேரத்துல நாங்க உங்க வீட்டுக்கு வந்திருக்க கூடாது. மச்சான், நீ ஒன்றும் கவலைப்படாத. என் வண்டியில ரெண்டு பெரிய கேனு தண்ணி வச்சிருக்கேன். அதை உனக்கு கொடுக்குறேன், நீ வீட்டில் வச்சிக்கோ. ஐயோ வேண்டாமாமா, அது உங்க பயணத்துக்கு தேவைப்படும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், நாங்கள் ஒரு மணி நேரத்தில் ஊருக்கே போயிடுவோம். ஆனால் உங்களுக்கு அது தேவைப்படும். ரங்கம்மா வா, அந்த ரெண்டு கேனு தண்ணியை கொண்டு வந்து வைக்கலாம்.
ஆமாங்க, இப்ப அந்த தண்ணி நமக்கு வெறும் தண்ணி தான், இவங்களுக்கு அமிர்தத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லி ராஜையா ரங்கம்மா ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க வண்டியில இருந்து ரெண்டு கேனு தண்ணியையும் ரெண்டு மூட்டை அரிசியையும் ராமையா வீட்டுல வச்சாங்க.
ராமையா, நாங்கள் கிளம்புறோம். இனிமே வெயில் காலத்தில் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டோம். மழை பெஞ்சி நீங்கள் சந்தோஷமா இருக்கும் போது மட்டும்தான் நாங்கள் வருவோம். சரிங்க மாமா, ஆனால் நாங்கள் எப்பவுமே உங்களுக்காக காத்துக்கிட்டு தான் இருப்போம்.
பத்திரமா போயிட்டு வாங்கக்கா. ராஜையா ரங்கம்மா கிளம்புனாங்க. ராமையா கௌரி ரெண்டு பேரும் வாசல்ல நின்னு அவங்கள வழி அனுப்புனாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இல்ல. ராஜையா ரங்கம்மா ரெண்டு பேரும் அன்னைக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்துக்கிட்டாங்க. வறட்சியால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஊருக்கு சொந்தம்னு சொல்லிக்கிட்டு போய் சொந்தக்காரங்களுக்கு கஷ்டம் கொடுத்தா அது அவங்களுக்கு நரகன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ராமையா கௌரியோட பொறுமை தான் இன்னும் அந்த உறவை பலமா புடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சொந்த பந்தம் வீட்டுக்கு போறது நல்ல விஷயம்தான். ஆனா அவங்க சூழ்நிலை நிலைமை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் நாம அந்த இடத்துல நடந்துக்கணும். அவங்க சந்தோஷமா இருந்தா நம்மள சந்தோஷமா பாத்துக்க போறாங்க. அவங்க கஷ்டத்துல இருந்தா அதை நாம புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும்.